Zee தமிழ்ல பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க சீதாராமன் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுதுன்னு ஏற்கனவே அப்டேட் கொடுத்துருந்தோம். இப்போ லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்டும் முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸ் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த போட்டோவை மகாலட்சுமி கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க ரேஷ்மா ஷேர் பண்ணியிருக்காங்க. எண்ட் ஆஃப் சீதாராமன் சீரியல், கடைசி வரைக்கும் கதையை சொல்லலை, thanks every one வாட்சிங் இட் அப்படின்னுட்டு இந்த ஒரு மெசேஜை ஷேர் பண்ணி சீதாராமன் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போறதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. The end அப்படின்னுட்டு கிளைமேக்ஸ் டேல எடுத்த இந்த போட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் முந்நூற்றி நாற்பது எபிசோட் பக்கம் டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. இவ்வளோ சீக்கிரம் சீரியல் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ராம் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க ஜெய்யும் இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சீக்கிரம் சீரியல் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. சீதாராமன் சீரியல் முடிய போறதால ஜீ தமிழ்ல சீரியல்ஸோட டைம் சேஞ்சஸ் வரப்போகுது நெக்ஸ்ட் வீக்ல இருந்து. பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க சீதாராமன் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கிளைமேக்ஸை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீரியலை எவ்வளோ பேர் மிஸ் பண்ண போறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.